முடிவடைகிறது. காலிறுதி ஆட்டத்தின் முதல் ஆட்டமாக Tiruchuli Ramana Maharishi D, Kannadiputhur A.
எவ்வளோ ஜனங்க
Tiruchuli D, Ramana Maharishi D அணி வீரர்கள் தங்கள் அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறார்கள்.
பெட்டில் போனாலும் ஓவர் பெட்டில் ஓவர் பெட்டில் வண்டி
Third round Nilakottai A, Chinnamumpatti A.
Nilavai ஒன்று, சின்னமூப்பன்பட்டி ஒன்று. நிலவை இரண்டு, சின்னமூப்பன்பட்டி ஒன்று. நாலாவது சுற்றின் முதல் ஆட்டமாக திருச்சுழி டி, கண்ணாடிபுத்தூர் ஏ. இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் வந்து இறங்குமாறு. அதற்கு அடுத்தபடியாக ஆடுவதற்கு அணிகள் திருச்சுழி ஏ, சமுத்திரம் ஏ. ஸ்கோர் நிலவை இரண்டு, சின்னமூப்பன்பட்டி ஒன்று.
வாணியல்ரா பெருசு ஆடவிடல,
ஒட்டே ஒட்டே ஏழு.
பெருசு ஆடவிட ஏ டீமா சரி, வீடு மட்டும் காது అన్ని టీముమే బాగుంటుంది. వేరే కోరతాను వచ్చేసినా
நிலக்கோட்டை மூன்று, சின்னமூப்பன்பட்டி ஒன்று.
వర్షం ఏం కావాలి.
ஏரல் ஏ அணி வீரர்கள் அனைவரும் தாலுகா ஆபீஸ் மைதானத்திற்கு வருமாறு உங்கள் கபடி தலைவர் அழைக்கிறார். ஏரல் ஏ அணி வீரர்கள் அனைவரையும் தாலுகா ஆபீஸ் மைதானத்திற்கு அழைக்கிறார்கள். நிலவை நான்கு, சின்னமூப்பன்பட்டி இரண்டு. இரண்டு புள்ளிகள் முன்னிலையில் நிலக்கோட்டை.
ஆ ஓ செகண்ட் மன சொல்லு.
இதே மாதிரி லட்சம் லட்சம் நாலு மூணு பாயிண்ட் வச்சுன்னா அது இல்லை பதினேழு ரைடு அவுட்டு பா போனஸ் ரெண்டு பீஸ் ரைடு ரைடு அவுட்டு.
நான்காவது சுற்றின் முதல் ஆட்டமாக திருச்சுழி பி அணி வீரர்களும் அவர்களை எதிர்த்து விளையாடக்கூடிய கண்ணாடி புதூர் ஏ இரு அணி வீரர்களும் தயார் நிலையில் இருக்குமாறு இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளத்தில் வந்து இறங்கவும்.
இல்லை எப்படி
ஓகே சார்.
சத்தினி சத்தினி சத்தினி
நிலவை நான்கு, சின்னமூப்பன்பட்டி மூன்று.
சத்தினி அடுத்தது ஏன் கேளு. ஏன் கத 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 கத
பூண்டு சுண்டா தேர்ட் ரைட்.
விஜய்
Two or die. Nilavai ஐந்து, சின்னமூப்பன்பட்டி மூன்று.
தெய்வமே தப்பு போ.
முன்னிலையில் நிலவை. கடைசி இரண்டு நிமிடம்.
யாருக்கு யாருக்கு தப்பு இல்லை. வேற ரைடு மட்டும் ஆடாவா?
பயங்கர உண்டா யூடியூப்ல தான் சேர்த்துவோ.
போனஸ் நாள் வேச்சு ஆறு ஆறு போனஸ் வேச்சு ஆட்டோ அவடு
Third raid Nilavai third
అదే బోనస్ ఇచ్చి సార్, అటే నా ఓడి చేసా. బోనస్ వయ్యమంది వేసి అవడు.
வாங்க வாங்க வாங்க. பொறுமை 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 பொறுமை. கடைசி ஒரு நிமிடம். நிலவை ஐந்து, சின்னமூப்பன்பட்டி நான்கு. டூ பாயிண்ட் சின்னமூப்பன்பட்டி அணியினருக்கு. நிலவை ஐந்து, சின்னமூப்பன்பட்டி ஆறு.
ఓ పాయింట్ ఎంత ఎక్కేది మనకు ఆడేది. మంచి అయితే మంచి పెడితే ఈసు ఎక్కడ ముందు.
நிலவை ஐந்து, சின்னமூப்பன்பட்டி ஏழு. ஆரவாரம் வேண்டாம், தயவு செய்து ஆரவாரம் வேண்டாம், தயவு செய்து ஆரவாரம் வேண்டாம்.